ஓகே, இன்னியோட ஃபோர்த் டே கிளாஸு. நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ரிலாக்ஸாக ஓட்டுங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரூட்டை இப்போ நீங்கள் மாற்றிருக்கோம் நம்ம, அதாவது ரோடை மாற்றிருக்கோம். அதனால் இப்போ நீங்கள் ஓட்ட போகிற இடம் ஃபுல்லாகவே கொஞ்சம் டிராஃபிக்காகவே இருக்கும். கொஞ்சம் தூரத்துக்கு 2 இல்லை 3 கியரில் ஒரே ஸ்பீடாகவே போகலாம். அதிகமாக ஸ்பீட் கொடுக்க தேவை. ஓகேங்களா? கியரில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லை.
ஓகே, ஒரு முறை 4 கியரும் போட்டு பார்த்துக்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அழுத்துங்க. Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கான கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் டே சார் எப்படி ஓட்டுறாருன்றதை நம்ம பார்க்கலாம். 4 கியரும் ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு அப்புறமா நம்ம வண்டி எடுக்கலாம். பாருங்க, ஃபஸ்ட் கியர் செகண்ட் ரஃப்பாக இருக்குது. அந்த ரஃப்பை கொஞ்சம் குறைச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா இன்னொரு கிளச் இல்லையா, அதை இன்னும் நல்லா அழுத்தணும். அப்படி இல்லை, நீங்கள் கால் எடுங்க சொல்கிறேன். நீங்கள் கால் அப்படி கீழே இறக்கி வச்சுட்டு கால் கொஞ்சம் அப்படி வச்சுங்க. இப்போ அழுத்துங்க, ஃபுல்லாக கீழே போய் முட்டுதுங்களா? அப்படியே வச்சுங்க. கீரை சாஃப்டாகவே போடுங்க, ரொம்ப நீங்கள் கெட்டியெல்லாம் பிடிக்க தேவையில்ல. சாஃப்டாக தள்ளுங்க. ஃபஸ்ட்டு இந்த விரலில் தள்ளினாலே போதும் மேலே. இது ஃபஸ்ட்டு. செகண்டுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே இழுக்காதீங்க. கை கொஞ்சம் எடுத்து இப்படி உள்ளங்கையோடு சேர்த்து பிடிச்சி லைட்டாக அப்படி அணைச்சி பிடிச்சிட்டு நியூட்ரல் செகண்ட், அந்த ஸ்டெப்பை நல்லா கவனிங்க. தேர்ட் அப்படின்ன உடனே அதே மாதிரி கையை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு அப்படி வச்சு வெறும் நியூட்ரல் அந்த ஸ்டெப்பை கவனித்து இங்கே நீங்கள் லிவரை லூஸாக விடணும். விட்டிங்கன்னா நேரம் ஆகிடும். அப்படியே மேலே third, fourth neutral, fourth neutral centre. ஈஸியாக இருக்கா? ஓகே, இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டுங்க. போட்டுட்டு ஆக்சிலேட்டர் தேவையில்ல, ஹேண்ட் பிரேக்கை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கால் எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. அப்படி வச்சு லைட்டாக அழுத்தி பிடிச்சிங்க. கிளச் எடுக்காதீங்க, நம்ம வண்டி எடுக்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு லைட்டாக பிரேக் அழுத்திட்டு ஹேண்ட் பிரேக்கில் இருக்குது, ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், அந்த பட்டனை அப்படியே அழுத்தாதீங்க. லிப்டை லைட்டாக மேலே தூக்கி அழுத்தி ஃபுல்லாக கீழே விட்டுட்டு கையை எடுத்து steering கில் வச்சுங்க. இப்போ பிரேக்லேருந்து காலை எடுத்துருங்க. இப்போ மூவிங் பாயிண்ட்டை கவனிங்க. கிளச்சில் அந்த வைப்ரேஷன் அதிகமாக வராமல் பார்த்துங்க.
ஓகே, அந்த இடம் கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணணும். அதாவது ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தான் வேகமாக போகுது. ஒன் மோர் ட்ரை பண்ணலாம். கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க. ஃபுல்லாக இது தானாக ஏறி இறங்கிடும்.
ம்.
லைட்டாக பிரேக் அழுத்துங்க. அதாவது நீங்கள் கொடுக்குற அந்த ஆப்ரேட்டிங் கொஞ்சம் ஹெவியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஓகே.
பிரேக் காலை விட்டுருங்க. கிளச்சோட மூவிங் பாயிண்ட் வைப்ரேஷன் ஆகுது இல்லையா, அந்த இடத்துக்கு எடுத்துட்டு வாங்க. மெதுவாக, ஒன்றும் இல்லை, பயப்படாமல் எடுங்க. வைப்ரேஷன் வந்த உடனே கிளச்சை நிப்பாட்டணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. வைப்ரேஷன் வருதா? இங்கே எடுக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே தான் விட்டுறீங்க.
ம்.
கடைசி வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்.
ஆ.
ஆனால் நீங்கள் பாதி தூரம் பொறுமையாக இருந்துட்டு மீதி பாதி தூரம் இழந்துடுறீங்க.
ஆ.
அந்த பொறுமையை விட்டக்கூடாது. இங்கே பாருங்கள், நான் எடுக்கிறேன், கொஞ்சம் கவனித்து பாருங்கள். கிளச்சை மெதுவாக ரிலீஸ் பண்ணிக்கிட்டே வருமா?
ம்.
வெளியிலையும் கொஞ்சம் கவனிங்க. கால் எடுங்க, நீங்கள் கால் எடுங்க. இப்படி எடுத்துகிட்டு வரும்போது இங்கே ஒரு வைப்ரேஷன் வருதா?
ம். வருது.
இங்கே நீங்கள் நிப்பாட்டணும். இப்போ நீங்கள் எடுத்ததுக்கும் நான் எடுக்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள்.
ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
வேகமாக இழுக்கல வண்டி, அந்த வேகத்தில் அப்படியே மெயின்டைன் ஆகுது.
ம். ம்.
இதை தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே.
மறுபடியும் அழுத்துங்க. இந்த ஆரம்பம் சரியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடும்.
ம்.
இப்படி வைங்க. இப்போ மெதுவாக அங்கே நிப்பாட்டணும். இப்போ பாருங்கள், சாஃப்டான மூவிங், உங்களுக்கு பயம் கிடையாது.
ஆமா. ஆ.
சப்போஸ் வண்டி கிராஸாக இருந்தாலும் நேராக்கிறதுக்கு நேரம் கிடச்சிடும்.
ஓகே.
இப்போ முழுசாக கிளச்சு எடுத்துருங்க. ஆனால் கால் அது மேலே தொட்டுக்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா நம்ம அடுத்த அடுத்த கீரை போடுறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும்.
ம். ஓகே.
கொஞ்சம் லெஃப்ட்டு, இது ரொம்ப அதிகம். நீங்கள் கவனித்து வளைங்க எவ்வளோ தேவைன்றதை. நீங்கள் ரோடை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். போதும் போதும், லெஃப்ட்டு போதும். நீங்கள் நேராக்குங்க. சரிங்க, அப்படி நேராக இந்த இடத்துல வச்சுக்கிட்டு இப்போ பொறுமையாக படிப்படியாக வேகத்தை கொடுங்க.
ம்.
உங்களுக்கு ரெண்டு மிரரும் கிளியராக தெரியுதா?
ம்.
Okay, ready. Slow clutch. முதல்ல கிளச்சை அழுத்துங்க வேகமாக, அதுக்கப்புறம் ரெண்டாவது கியர். என் பக்கம் நியூட்ரல் அணைச்சிட்டிங்க, கீழே இழுக்கணும்ல. இதான் ரெண்டாவது. அணைக்கிறது ஓகே, கீழே இழுத்தா தானே கியர் விழும். ஓகே, இப்போ கையெடுத்து steering இல் வைங்க. அந்த நியூட்ரல் ஸ்டெப்பை கவனிக்கணும். அந்த நியூட்ரல் கவனிக்காமல் வேகமாக தள்ளக்கூடாது.
ஓகே.
கிளச்சை மறுபடியும் பொறுமையாக எடுங்க. வண்டியோட டைரக்ஷனை பாருங்கள்.
கீரை பற்றி நீங்கள் போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு கையை வச்சிங்கன்னா அதில் டைம் நம்மளுக்கு அதிகமாக தேவைப்படாது.
ஓகே ஓகே.
இப்போ நம்ம எதில் இருக்கோம்?
செகண்டில் இருக்கோம்.
செகண்டில் இருக்கோம் இல்லையா? தேர்டு போடுறதுக்கு என்ன வேகம் வேணும், அதை எப்படி போடணுன்றதை இப்போவே யோசிங்க.
என்ன?
இப்போ ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டிக்கிட்டே வாங்க. ஆக்சிலேட்டர் தான் என்னவோ எனக்கு விட்டு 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 இழுக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு தெரியுதா?
ஆ சரி.
அது வந்து சாஃப்டாக இருந்தால் நல்லாயிருக்கும். பயம் இல்லாமல் ஒரே சீராக அழுத்துங்க, மெயின்டைன் பண்ணுற மாதிரியே அழுத்துங்க. இந்த மாதிரி ஜெர்க் ஆகக்கூடாது.
Okay
Okay, slow clutch, third gear, neutral, அப்படியே மேலே. ரொம்ப நீங்கள் கையை வரப்பாக வைக்கிறீங்க, கொஞ்சம் சாஃப்டாகவே வைங்க, ஒன்றும் இல்லை. கிளச் எடுங்க, கை உடனே அங்கே வந்துடணும். முடிஞ்சது, கியர் போட்டாச்சு. இப்போ லேசான வேகம், அந்த வேகத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வேகம் நிதானம் ஒரே ஸ்பீடாக இருந்தால் தான் steering டைரக்ஷன் நல்லா வரும். அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கம்மியான வேகத்தில் மெயின்டைன் பண்ணுற மாதிரி போங்க. ஆனால் வேகம் நீங்கள் விட்டுறீங்க பாருங்கள். வேகம் இருக்கணும், கம்மியாக இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் ஒன்று அதிகப்படுத்துறீங்க, இல்லைன்னா அழுத்தவே மாட்டிக்கிறீங்க.
இல்லைண்ணா.
அது ரெண்டுமே குழப்பம் வரவே போகக்கூடாது. ஒரே தெளிவாக வச்சுங்க. இப்போ சுத்தமாக வேகம் அங்கே தேவையில்லை. கிளச் அழுத்துங்க, வெறும் கிளச் போதும், பிரேக் தேவையில்லை. இப்போ கிளச்சை எடுங்க, முழுசாக எடுத்துருங்க, வேகம் தேவையில்லை. இப்போ நீங்கள் வேகம் அழுத்தி தான் போதான்னு பாருங்கள். நீங்கள் வேகம் அழுத்தினா இல்லைங்க, அதை அழுத்தாதீங்க.
ஆ ஆ ஆ.
வேகம் அழுத்தினாதான் அது போகுதா?
இல்லை, அதுவே போகுது போகுது.
அதுவே போகுதுல்ல. இந்த வேகமே நமக்கு இங்கே போதும் தானே.
சரி, ஓகே.
ஹார்ன் லாங்காக அடிங்க. நீங்கள் மற்றவங்கள பார்த்து பயப்படுறீங்களே தவிர அங்கே என்ன செய்யணும், நம்ம என்ன பண்ணணுன்றதை கொஞ்சம் தெளிவான முடிவு எடுத்துட்டு ரீச் பண்ணுங்க.
ஆ ஓகே.
உங்களுக்கு அங்கே போக விருப்பம் இல்லைன்னா கிளச்சை மட்டும் அழுத்துங்க. அதை அழுத்துனா போகாது.
ஓகே.
இல்லை நம்ம போனோம் அப்படின்னா கிளச்சை மட்டும் எடுங்க, போகும்.
ஓ
இதுக்கப்புறம் தான் பிரேக் தேவையா இல்லையான்றதை கவனிக்கணும். நம்ம எடுத்த உடனே பிரேக் அடிக்கிறதோ வண்டியை வளைக்கிறதோ தேவையில்லாத வேலை. ஏன்னா இதை நம்ம செய்யும்போது நம்ம பதட்டத்தை இன்னும் அதிகப்படுத்தி விட்டுரும்.
ஓகே.
நமக்கு டிரைவிங் சாஃப்டாக நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வேலைகளை அதிகமாக குறைச்சிக்கணும், அதிகமாக செய்ய தேவையில்லை. இப்போ மறுபடியும் கிளச் அழுத்துங்க, முழுசாக பிரேக் தேவையில்லை. ஹாரன் ஒரு முறை வலது கையில் எப்போவுமே அடிங்க, இடது கை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வலது கையில் அடிக்கும்போது உங்களுக்கு இடது கை கிரிப் நேராக இருக்கும், வண்டி அலாயாமல் இருக்கும்.
ஓகே.
இப்போ கிளச் கொஞ்சம் மெதுவாக எடுங்க, ஏன்னா தேர்ட் கியரில் இருக்கிறதுனால ரொம்ப ஸ்லோவாக, ஏன்னா அந்த வைப்ரேஷன் தெரியும் உங்களுக்கு.
அதாவது எடுக்கிறீங்க ஓகே, ஆனால் ஃபைனலாக விட்டுறீங்க. அந்த ஃபைனல் தான் ரொம்ப முக்கியமானது.
விடக்கூடாது.
ஆமாம், இப்போ டூ வீலரில் பாருங்கள், டூ வீலர் கீர் வண்டி ஓட்டியிருக்கீங்களா?
ஆ. இல்லை.
அதுதான் ப்ராப்ளமே.
ஆ ஆ.
டூ வீலர் கீர் வண்டி ஓட்டுறவங்களுக்கு அந்த கிளச்சோட பாயிண்ட் தெரியும், எங்கே பிடிச்சா வண்டி ஆஃப் ஆகாமல் போகும் அப்படின்றது தெரியும்.
ஓகே.
அது கொஞ்சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ஓகே.
அது பண்ணிங்கன்னா இந்த கிளச்சுக்கான விடைகள் உங்களுக்கு கிளியராக புரியும்.
சரி.
இப்போ கொஞ்சம் எடுங்க கிளச்சை. இப்போ நம்ம படிப்படியாக ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். இந்த ரெண்டு லைனை டச் பண்ணாமல் போகிறோமான்னு பாருங்கள். ஆனால் நீங்கள் அனாவசியமாக திருப்பக்கூடாது, திருப்பாமல் நேராக பிடிச்சி கவனிங்க.
ஓகே.
இந்த வளைவு கூட அதிகம்தான், இன்னும் கம்மியாக வளைவு. ஆக்சிலேட்டரை அப்படியே படிப்படியாக கூட்டிக்கிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம். Okay, ready, slow, clutch. வேகமாக. இதுதான் வேகமாவா? நீங்கள் கொடுத்த வேகம் இதுலேயே அடங்கிச்சு. கிளச்சை எடுங்க, மறுபடியும் வேகம் கொடுங்க. நம்ம எதுக்கு கிளச்சை அழுத்துறோம் தெரியுமா? கீரை மாற்றுறதுக்கு. கீரை மாற்றும் போது வேகம் இருந்தால் தானே கீரை மாற்ற முடியும்.
இல்லை சரி.
ஆனால் பிரயோஜனமே இல்லையே, வேகம் சுத்தமாக குறைஞ்சிச்சு. வேகம் இருந்தால் தான் நம்ம அடுத்த கீரை போட முடியும். அதுக்கு நீங்கள் அந்த மெயின்டைன் பண்ணி கிளச்சை வேகமாக அழுத்தினா தான் வேகம் நிற்கும்.
ஓகே.
ஹாரன் வலது கையில். நீங்கள் steering லேயே எடுத்த உடனே காமிக்கிறீங்க பாருங்க, அவர் வராரு ஓகே, ஆனால் steering வளைச்சா நம்ம தப்பிச்சிட முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
முடியாது.
அப்போ நீங்கள் steering கை நேராக வச்சுட்டு ஸ்லோ ஸ்பீடில் கண்ட்ரோல் பண்ணாலே போதும்.
ஓகே.
ஓகே, அங்கே வேகத்தடை இருக்குது. ஜஸ்ட் ஸ்லோ, ரிலாக்ஸாக இருங்க, எதுவும் பண்ண வேண்டாம். இப்போ ஆக்சிலேட்டர், ஆக்சிலேட்டர், ஆக்சிலேட்டர்ன்றது வேகத்தை கூட்டுறது. அந்த வேகத்தோட உச்சக்கட்டம் கவனிங்க. ஹாரன் ஒரு தடவை யூஸ் பண்ணுங்க. ஓகே, போயிட்டே இருங்க, போகலாம். Okay, ready, slow, clutch. கிளச்சை அழுத்தலையே, நாலாவது,
தேர்ட் கியரில் வரணும்.
ஃபோர்த் கிளச் எடுங்க. கரெக்ட் தான் சார், நீங்கள் என்னை பார்க்க வேண்டிய வேலையே இல்லை, நீங்கள் செய்கிறதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் பயப்படாமல் செய்யுங்கன்னு தான் சொல்கிறேன்.
ஓகே. ஃபோர்த்.
கையெடுத்து ஃபோர்த்து போட்டாச்சு, போகலாம். அப்போ நீங்கள் என்ன திரும்பி திரும்பி பார்க்குறது பார்த்தா நான் என்னவோ பயன்படுத்துகிற மாதிரியே நீங்கள் பயந்து பயந்து செய்கிற மாதிரியே இருக்குது. நீங்கள் நார்மலாக எப்படி ஓட்டுறீங்களோ ஓட்டுங்க. மிஸ்டேக் வந்தால் நான் சொல்லித்தரேன், கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு ஸ்பீடு அதிகமாக வேண்டாம், ஒரு மீடியமான ஸ்பீட்.
ஆனால் சுத்தமாக குறைக்கக்கூடாது.
ஓகே.
பாருங்கள், சுத்தமாக குறைச்சிட்டிங்க, சுத்தமாக குறைஞ்சிச்சு, வேகம் இல்லை. அந்த சத்தத்தை கேளுங்க, வேகம் அழுத்துறோமா இல்லையான்றது அந்த இன்ஜினோட சத்தம் தான் உங்களுக்கு சொல்லும்.
ஆ.
அந்த சத்தம் ஏறவும் கூடாது, குறையவும் கூடாது.
இறங்க.
அதை மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். Slow clutch, full clutch arrest பண்ணிவிட்டு அந்த காலை எடுத்து பிரேக்கில் ரெடியாக வைங்க, அழுத்த வேண்டாம். நம்ம நிற்கிறதுக்கான இடத்த செலக்ட் பண்ணிக்கலாம். லெஃப்டில் வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். இங்கேருந்து ஸ்மூத்தாக லெஃப்ட்டு, அப்படியே இவ்வளோ போதும். இந்த லெஃப்ட்டு போதும். இந்த லெஃப்ட்டில் இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்
இந்த லைன் உங்கள் steering க்கு நேராக வரணும். இதை வந்த பிறகு இப்போ பிரேக்கை மெதுவாக பிடிங்க, கொஞ்சம் அழுத்துங்க.
சார், இந்த இடம் தான் இப்போ கிளர்ச்சியில் காலை அப்படியே இருக்கணுங்களா?
கிளச்சு எடுக்கக்கூடாது. கிளச்சை விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடும் வண்டி.
ஓகே. ஓகே.
கிளச்சை அப்படியே பிடிங்க, பிரேக்கை மெதுவாக அழுத்துங்க. கிளச்சை எப்போ விடணுன்றதை நான் சொல்கிறேன். சுத்தமாக நிற்கட்டும். நின்ன பிறகு எந்த காலும் எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். இந்த கையை எடுத்து கியரில் வைங்க, நியூட்ரல் பண்ணுங்க. நம்ம என்ன கியரில் வந்தோம்?
ஃபோர்த் கியரில் இருந்தோம்.
ஓகே, அது வெயிட் போட்டு தள்ளாமல் சாஃப்டாக தள்ளினீங்கன்னா நியூட்ரலுக்கான ஸ்டெப்பு உங்களுக்கு கரெக்டாக வரும். இங்க பாருங்கள், இது ஃபோர்த்து.
ஃபோர்த்.
நியூட்ரலுன்றது ஒரே ஒரு ஸ்டெப்பு தான், அதுக்கு நம்ம ஃபோர்ஸ் அதிகமாக கொடுக்க தேவையில்ல.
ஆ.
இது நியூட்ரல் ஆயிடுச்சுங்களா?
ஆயிடுச்சு சார்.
இப்போ நீங்கள் கிளச்சை விடுங்க, பிரேக் எடுக்காதீங்க. கிளச்சை மட்டும் எடுத்துட்டு ஃபைனலாக தான் பிரேக் எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது வண்டி நவுறுதான்னு பார்த்துட்டு எடுங்க.
ம்.
ஓகேங்களா? இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். ஆனால் நீங்கள் இதை செய்யும்போது யோசித்து யோசித்து டைம் எடுத்து எடுத்து செய்கிறது தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் அந்த டைம் நமக்கு வெளியில் இடைஞ்சல் கொடுக்கறதுக்கும் நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அந்த டைம் அதிகமாக எடுத்துக்க வேணாம்.
ஓகே. ஓகே.
சரி, நீங்கள் உங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சுக்கிட்டிங்கன்னா அதை செய்யும்போது உங்களுக்கு டைம் அதிகமாக தேவைப்படாது.
ம். ஓகே.
இப்போ ஒரு உதாரணம், ஃபஸ்ட் கியர் போட்டு வண்டியை எடுத்துட்டீங்க.
ம்.
செகண்ட் கியர் போடணும்னா நீங்கள் போயிட்டு இருக்கீங்கள, அதாவது ஃபஸ்ட் கியரில் மூவ் பண்ணிகிட்டே இருக்கும்போது செகண்ட் பற்றி என்னென்ன பண்ணணுன்றதை யோசிச்சுட்டு அப்புறம் கை வைங்க. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற ஃபால்ட் என்னென்னா, கையை எடுத்துகிட்டு வந்துடுறீங்க, கிளச்சும் மெரிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் தான் யோசிக்கவே ஆரம்பிக்கிறீங்க என்ன கியர்லேருந்து என்ன கியர் போடணும்னு.
ஓகே.
இதனாலேயே டைம் ஆகிடுது.
ஓகே. ஆ.
நான் சொல்ல புரியுதுங்களா?
ஆ, புரியுது புரியுது.
அந்த டைமிங் வந்து எப்போ நீங்கள் எடுத்துக்கணும்னா, நீங்கள் கியரை போட்டு போகிறீங்களா, போயிட்டே இருக்கும்போது யோசிச்சுட்டு அப்புறமா கை வைங்க.
கை
அப்போ உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வராது.
இருக்காது.
ஓகேங்களா? இப்போ இந்த தடவை அதை ட்ரை பண்ணலாம். கிளச்சை மறுபடியும் அழுத்துங்க ஃபுல்லாக.
கிளச்சு வந்து இங்கே பாருங்கள், இப்படி பிடிக்கக்கூடாது. நீங்கள் இப்படி இப்படி ரோல் பண்ணி பிடிக்கிறீங்க. கிளச்சை கொஞ்சம் கவனித்து பாருங்கள்.
ஆ.
விரலை ரோல் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், காலை கீழே இறக்குங்க.
ஆமாம்.
கிளச்சில் காலை கீழே இறக்குங்க. இன்னும் கீழே இறக்குங்க, இன்னும் கீழே இறக்குங்க. இப்படி வைங்க. இங்கே பாருங்க, அப்படி இல்லை, இங்கே பாருங்க,
ஓகே.
என் விரலை பாருங்க, உங்கள் விரலை பாருங்க. உங்கள் விரலை இங்கே பாருங்க, இப்படி போய் பிடிக்கிறீங்க.
ஆமாம்.
அப்படி பிடிக்கக்கூடாது.
ஓகே.
பிடிக்கிறதுக்கு என்ன இருக்குது இங்கே? ஒன்றுமே கிடையாது.
ஆ.
இப்படி பிடிக்கவே கூடாது.
ஒரு டைட்டாக, அதனால தான் டைட்டாக.
நீங்கள் லூஸாக விடுங்க, அழுத்துங்க.
ஓகே. அப்போ ஃபோர்ஸ் எல்லாம் அந்த ரெண்டு பெரிய காலில் அந்த சின்ன வரல வந்துடுது.
இங்கே தான் இருக்கணும் ஃபோர்ஸ், இங்கே இருக்கக்கூடாது.
ஆ. ஓகே.
நீங்கள் இதை ரோல் பண்ணுறீங்க. இப்படி ரோல் பண்ணுனா உங்கள் கால் இன்னும் ஹார்டாகும்.
ம்.
இந்த முன்னங்கால் இருக்குல்ல, இதில் தான் ஃபோர்ஸ் இருக்கணும்.
ம்.
அழுத்துங்க, ஃபுல்லாக அழுத்தி அப்படியே லாக் பண்ணி அப்படியே பிடிச்சிட்டு கியரில் கை, ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு கையை எடுத்து steering இல் வச்சுங்க. இப்போ கிளச்சோட மூவிங் பாயிண்டில் கிளச்சை ஸ்டாப் பண்ணணும். ஞாபகம் வச்சுங்க. மூவிங் ஆகிற இடத்துல நிப்பாட்டணும் கிளச்சை, ஞாபகம் வச்சுங்க.
ஓகே ஓகே ஓகே.
மூவிங் வந்துச்சு, இங்கே கிளச்சை நிப்பாட்டிங்க.
கிளச்சு நிப்பாட்டேன்.
அப்போ உங்களுக்கு வேகமாக போகாது.
ம்.
மூவிங் சாஃப்டாக கிடச்ச பிறகு இப்போ கிளச்சை முழுசாக விட்டுருங்க. விட்டுட்டு steering எப்படி இருக்குது அதை கவனிங்க. ஆல்ரெடி ரைட்டில் தான் போயிட்டுருக்கு, தெரியுதா?
ஆமாம், ஆ தெரியுது.
அப்போ நீங்கள் லெஃப்ட்டு கொஞ்சம் நேரம் பிடிக்கணும். பிடிச்சி வண்டியோட ஃபேஸ் நேரம் ஆன பிறகு ஆக்சிலேட்டர் படிப்படியாக ஸ்லோ கிளச், வேகமாக யோசிக்கக்கூடாது, ஒரே ஐடியாவோட செய்யுங்க. ஸ்லோ கிளச். இப்போ கியரை போடுங்க, போடுங்க, கிளச்சை எடுங்க.
செகண்ட்
இப்போ ஆக்சிலேட்டர்.
ஆக்சிலேட்.
கரெக்டு தான். ஆனால் செய்யும்போது அது செய்யலாமா வேணாவா, செய்யலாமா வேணாவான்னு யோசிக்கிற மாதிரி உங்கள் பாடி லாங்குவேஜ் எனக்கு தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
அது ஒரே ஐடியாவோட செய்யும். அந்த மாதிரி அவ்வளோ டைம்லாம் எடுக்க தேவையில்லை. ஸ்லோ கிளச் தேர்ட். கை கூட பாருங்கள், 2-3 தடவை வந்து வந்து போகுது. கிளச்சை எடுங்க முழுசாக. அதுக்கப்புறம் ஆக்சிலேட்டர் மீடியமாக, ஹாஷாக வேண்டாம். ஆனால் நீங்கள் அழுத்துகிற ஒவ்வொரு வேகமும் ஹாஷாக தான் இருக்குது. வண்டியை விரட்டுறது ஈஸி, ஆனால் கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் விரட்டும் போதே என்ன பண்ணுங்கள், படிப்படியாக எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகிற வேகத்தில் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்லோ கிளச் 4.
கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஒரே ஸ்பீடு. சிம்பிளாக சொல்லணும்னா உங்கள் டிரைவிங் எனக்கு கொஞ்சம் ரஃப்பாக தெரியுது. ரஃப் காரணம் வந்து பயம்தான்.
ஆ.
அந்த பயம் குறைஞ்சிச்சின்னா அந்த ரஃப்னஸ் குறைஞ்சிரும்.
ஓகே.
நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, ஓகே, டிரைவிங் இருக்குது, ஆனால் பயத்தோட டிரைவிங் ஓட்டுறீங்க.
ம்.
அது என்ன காரணம் யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு அதுக்கான ரீசன் தெரியுதா?
இல்லை சார், ரீசன் எனக்கு தெரியல.
தெரியல. பயம்னா உங்களுக்கு வெளியே தெரியாது, அது கை கால் மூலியமாக தான் தெரியும்.
ஆ ஆ.
என்ன ப்ராப்ளம்னா, இவன் வந்தால் நம்மளால் ஃபேஸ் பண்ண முடியுமா முடியாதான்ற ஒரு டவுட்லேயே நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க.
ம்.
ஸ்லோ பண்ணுங்க. கிளச் ஃபுல்லாக அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கிட்டு மொபைல் சைலண்டில் வச்சுட்டு இருக்கலாம்.
ம்.
ஓகே, இப்போது பிரேக்கை மெதுவாக யூஸ் பண்ணுங்கள். கை அதாவது அந்த டைட்னஸ் இல்லாமல் ரிலாக்ஸாக செய்யுங்க. ஓகே, அந்த இடத்துல அப்படியே பிடிங்க, சாஃப்டாக இருக்கும். சுத்தமாக நின்ன பிறகு முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச்சை விடணும், ஃபைனலாக பிரேக்கை விடணும். ரைட், சூப்பராக ஓட்டுறீங்க.
ம்.
ஆனால் டிரைவிங் கொஞ்சம் ரஃப்பாகவே வருது. அந்த ரஃப்பாக இருக்கிறத கொஞ்சம் சாஃப்டாக மாற்றிக்கங்க.
நான் நாளைக்கு சார்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஓட்ட போகிறது எல்லாமே வந்து ஹார்டான வண்டி கிடையாது, சாஃப்டான வண்டிக்கு தான்.
சாப்பிட்டேன்.
அவ்வளோ உங்களுக்கு ஒர்க்கெலாம் அதிகமாக தேவைப்படாது, சாஃப்டாக தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். அதனால் இப்போவே அந்த ஸ்டைலை மாற்றிக்கிட்டிங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு ஹார்ஷாக இருக்காது.
ஓகே.
இப்போது உதாரணம் சொல்லணும்னா, ஒரு லாரி ஓட்டுறவர்கிட்ட ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் கொடுத்தோன்னா என்ன ஆகும்?
ரொம்ப ஆடாக ஓட்டுவார்.
அந்த வண்டியே ஒரு ரகடாகவே போகும் இல்லையா?
ம்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். அந்த அந்த ஒரு ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கங்க.
ஓகே.
மீதி எல்லாம் ஓகே, சரியாக இருக்குது, சூப்பராக பண்ணுறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க. ஆனால் அது கொஞ்சம் இன்னும் பயம் தெரியாமல் இருக்குது.
ஆ.
அதை இன்னும் கொஞ்சம் நல்லா டீப்பாக கவனித்து செய்யுங்க.
ம், நாளைக்கு சரி.
Okay sir, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.